அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். பத்தாண்டுகளுக்கு முன் அவள் சொன்ன சொற்கள் இன்னும் அவனுடைய நெஞ்சில் பசுமையாகவே இருக்கின்றன. அன்று அவன் பிஏ பட்டத்துடன் வேலை தேடிக் கொண்டிருந்தவன். அவளோ கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்தவள். அவன் பிஏ பட்டம் பெற்ற பின் தட்டெழுத்திலும் சுருக்கெழுத்திலும் பயிற்சி பெற அந்த தட்டெழுத்து பள்ளிக்கு வந்து கொண்டிருந்தான். அவளோ கல்லூரியில் படித்து கொண்டே தட்டெழுத்தும் சுருக்கெழுத்தும் கற்க வந்து கொண்டிருந்தாள். பயிற்சி முடிந்து இருவரும் ஒன்றாகவே தேர்ச்சியும் பெற்றார்கள். அவனுக்கு அஞ்சல் துறையில் வேலை கிடைத்து வெளி மாநிலத்திற்கு செல்ல நேர்ந்த போது அவளை விட்டு பிரிய முடியாமல் அவன்தான் எவ்வளவு வருந்தினான். சின்ன குழந்தை போல் அல்லவா தேம்பி தேம்பி அழுதான். அவளும் அவனுடைய பிரிவுக்கு மிகவும் வருந்தினாள் என்றாலும் அவனை போல் அவள் அழவில்லை. தன் மனதை திடப்படுத்தி கொண்டு அவனுக்கு ஆறுதல் கூறினாள். அழாதீர்கள் சிவா, நம் உள்ளங்கள் இரண்டும் எப்போதோ ஒன்றாகிவிட்டன. இனி அவற்றை யாராலும் எதனாலும் பிரிக்க முடியாது. நாம் கணவன் மனைவியராகி குடும்பம் நடத்தப் போகும் காலம் ஒன்று கட்டாயம் வரும் என்று அழுத்தம் திருத்தமாக சொன்னாள். பத்தாண்டுகள் ஓடிவிட்டன. இன்று அவன் சுருக்கெழுத்தராக இருக்கும் அதே அலுவலகத்தில் அவள் அதிகாரியாக வரப்போகிறாள். அவள் இன்னும் திருமணம் செய்து கொள்ளாமல் தான் இருக்கிறாள் என்பது அவளுடைய பெயருக்கு முன்னால் இருக்கும் செல்வி என்னும் சொல்லிலிருந்தே தெரிகிறது. என்றாலும் அவர்கள் இருவரும் இனி திருமணம் செய்து கொள்ள முடியுமா? அவன் மலையடிவாரத்தில் இருக்கிறான், அவளோ மலை உச்சிக்கு போய்விட்டிருக்கிறாள். இருவரும் எப்படி கைப்பற்றி கொண்டு நடக்க முடியும்? எம்ஏ பட்டம் பெற்ற ஒரு பெண் பிஏ பட்டம் பெற்றவனை மணக்க முன்வருவாளா? அவள் இசைவதாகவே வைத்துக் கொண்டாலும் அவன்தான் அவளை எப்படி மணப்பது? சிவா பிஏ என்னும் சுருக்கெழுத்தருக்கும் நிறைமதி எம்ஏ என்னும் அஞ்சலக முதுநிலை கண்காணிப்பாளருக்கும் திருமணம் என்றால் கேட்பவர்கள் சிரிக்க மாட்டார்களா? அந்த அலுவலகத்தின் அதிகாரியாக நிறைமதி வந்து பொறுப்பை ஏற்கப் போகிறாள் என்ற செய்தியை அறிந்த நாளிலிருந்தே சிவா மனம் குன்றி போயிருக்கிறான். அவன் மனநிலையை அறியாத அவனுடைய தோழர்களோ அவனை கொடுத்து வைத்தவன் என்று சொல்லுகிறார்கள். அவள் கல்லூரி மாணவியாக இருந்தபோது அவனுடைய வீட்டிற்கு வந்து அவனிடம் தன் ஐயங்களை எல்லாம் கேட்டு அறிவது உண்டு. அப்போது அவன் ஆசிரியர் நிலையிலிருந்து அவளுக்கு பாடம் சொல்லியிருக்கிறான். ஒரு நல்ல மாணவி எப்படி நடந்து கொள்வாளோ அப்படி அவள் அவனிடம் பெருமதிப்பு வைத்து நடந்திருக்கிறாள். அவனும் அவளிடம் காணப்பட்ட அடக்கத்தையும் பணிவையும் போற்றி மகிழ்ந்திருக்கிறான்.
ஆனால் இன்று கதையே மாறப்போகிறது. அவள் அதிகாரியின் நிலையிலிருந்து சொல்லப்போவதை அவன் ஊழியனின் நிலையிலிருந்து எழுதப் போகிறான். ஒரு நல்ல ஊழியன் தன் அதிகாரியிடம் எப்படி பண்போடு நடந்து கொள்வானோ அப்படி அவன் இன்று அவளிடம் நடந்து கொள்ள வேண்டும். அவள் கூப்பிடும் குரலுக்கு ஓட வேண்டும். அவள் இடுகின்ற கட்டளையை நிறைவேற்ற வேண்டும். அவனுடைய ஆண்மை அதற்கு எப்படி இடம் கொடுக்கும்? ஒரு பெண் தன்னை விட சிறியவள், தன்னிடம் பாடம் கேட்டவள், தன்னை காதலித்தவள் அதிகாரியாக வருவதும், அவளிடம் ஒரு ஆண்மகன், அவளை விட பெரியவன், அவளுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்தவன், அவளை காதலித்தவன் அவளிடம் கீழ்ப்படிந்து ஊழியம் செய்வது யாருக்குத்தான் பிடிக்கும்? சிவா தன் வேலையை விட்டுவிடவே முடிவு செய்தான். அதுவும் நிறைமதி அந்த அலுவலகத்திற்கு அதிகாரியாக வந்து பொறுப்பு ஏற்பதற்கு முன்னமே வேலையை விட்டு விலகி போய்விட விரும்பினான். விலகல் கடிதமும் எழுதி கொடுத்து விட்டான். ஆனால் அதை புதிய அதிகாரியாக வரப்போகும் நிறைமதிதான் ஏற்க வேண்டுமாமே. ஒரு மாத விடுப்பாவது கொடுக்குமாறு கேட்டு பார்த்தான். அதுவும் கிடைக்கவில்லை. அவனுடைய இடத்தில் பணியாற்ற வேறு ஆள் இல்லையாம். மேலும் புதிய அதிகாரி வரும்போது சுருக்கெழுத்தர் இல்லாமல் இருக்கக்கூடாதாம். அவன் என்ன செய்வான்? வேறு வழி இல்லையே என்று அலுவலகம் வந்திருக்கிறான். அந்த அலுவலகத்திற்கு ஒரு பெண்மணி அதிகாரியாக வருவது இதுவே முதல் தடவை. ஆகையால் அந்த அலுவலகமே புது கோலம் பூண்டிருந்தது. பத்து மணிக்கு சற்று முன்னும் பின்னுமே அலுவலகத்திற்கு வருபவர்கள் அன்று ஒன்பதரை மணிக்கே வந்து விட்டார்கள். வரப்போகும் பெண் அதிகாரியை எல்லோருமே ஆவலோடு எதிர்பார்த்திருக்கிறார்கள், சிவாவை தவிர. சரியாக பத்து மணிக்கு செல்வி நிறைமதி சிற்றுந்தியில் வந்து இறங்கினாள். உதவி கண்காணிப்பாளரும் தலைமை எழுத்தரும் வெளியில் சென்று அவளை வரவேற்றனர். இப்படிப்பட்ட நேரங்களில் சுருக்கெழுத்தரும் அவர்களோடு இருப்பதுதான் வழக்கம். ஆனால் இன்று சிவா நிறைமதியை வரவேற்க அவர்களோடு செல்லவில்லை. உதவி கண்காணிப்பாளர் முன்னால் வர, அடுத்து புதிய முதுநிலை கண்காணிப்பாளர் செல்வி நிறைமதியும் பின்னால் தலைமை எழுத்தரும் உள்ளே வருகிறார்கள். எல்லோரும் தங்கள் தங்கள் இடங்களில் எழுந்து நிற்கிறார்கள். ஒவ்வொருவருடைய மேசை அருகேயும் சென்று நின்று நிறைமதி அவர்களுடைய பெயர்களையும் அவர்கள் கவனிக்கும் பிரிவுகள் பற்றிய விளக்கங்களையும் அறிந்து கொண்டு வருகிறாள். உதவி கண்காணிப்பாளர் தான் அந்த அறிமுகத்தை செய்து வைத்துக் கொண்டு வருகிறார். நிறைமதி யாருடனும் எதுவும் பேசவில்லை. ஒரு கைகுவிப்பு, ஒரு புன்முறுவல், அவ்வளவுதான். எல்லோருடைய அறிமுகமும் முடிந்து கடைசியாக தன் அறைக்கு செல்லும் முன் சிவா மேசை அருகே நிறைமதி வருகிறாள். அவன் கை குவிக்கும் முன்னமே அவள் கை குவிக்கிறாள். இவர் சிவா சுருக்கெழுத்தர் என்று உதவி கண்காணிப்பாளர் சொல்ல அவளும் அவனும் ஒருவரை ஒருவர் பார்க்கிறார்கள். ஒரு கணம் இருவருமே தங்களை மறந்தவர்களாக காணப்படுகிறார்கள். அடுத்த கணமே தான் ஒரு அதிகாரியாக வந்திருப்பதை நினைவுபடுத்தி கொண்டு நிறைமதி தன் அறைக்குள் செல்கிறாள்.
உதவி கண்காணிப்பாளரிடமிருந்து பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறாள். அவளிடம் பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு வெளியே செல்பவரிடம் கொஞ்சம் சுருக்கெழுத்தரை வர சொல்லுங்கள் என்கிறாள். இதோ வர சொல்கிறேன் என்று அவர் வெளியே வந்து சிவாவிடம், சிவா, உங்களை நிறைமதி அவர்கள் அழைக்கிறார்கள் என்று கூறிவிட்டு செல்கிறார். சிவா நிறைமதியின் அறைக்குள் செல்கிறான். நிறைமதி எழுந்து நின்று அவனை வரவேற்கிறாள். அவனை உட்கார சொல்லிவிட்டு அவளும் உட்காருகிறாள். நெடு நாட்களாக பார்க்காமல் இருந்ததையெல்லாம் சேர்த்து பார்ப்பது போல் ஒருவரை ஒருவர் பார்க்கிறார்கள். அவளேதான் முதலில் பேசுகிறாள். நீங்கள் இங்கு இருப்பதை அறிந்துதான் இந்த ஊருக்கு நான் கேட்டு கொண்டு வந்தேன். வந்தவுடனே நான் உங்கள் விலகல் கடிதத்தை பார்த்தேன். அவள் சொல்கிறாள். அவன் கேட்டுக்கொண்டிருக்கிறான். என் பயிற்சி முடிந்து மூன்றாண்டு காலம் வேறு துறையில் இருந்து விட்டு அஞ்சலகங்களின் கண்காணிப்பாளராக இங்குதான் முதன் முதலாக வந்திருக்கிறேன். என்னுடைய வேலைகள் என்ன என்ன என்பதை நீங்கள் தான் எனக்கு சொல்லித்தர வேண்டும். அன்று கல்லூரி பாடங்களை எனக்கு கற்றுத்தந்தது போல் இன்று இந்த அலுவலக பணிகளையும் எனக்கு கற்றுத்தர வேண்டும். அதற்காக மூன்று மாதம் உங்கள் விலகல் கடிதத்தை ஒத்தி போட வேண்டும். இது என் பணிவான வேண்டுகோள். எத்தனையோ ஆண்டுகளுக்கு பின் அவன் அவள் எதிரில் அமர்ந்து அவள் பேசுவதையே கேட்டுக்கொண்டிருக்கிறான். அவளை பார்த்து கொண்டிருக்கிறான். அவளுடைய தோற்றத்தில், பேச்சில், சிரிப்பில், நடையில் எந்த வகை மாற்றமும் இல்லை. அன்று எப்படி இருந்தாலோ அப்படியேதான் இன்றும் இருக்கிறாள். அன்று எப்படி பேசினாலோ அப்படியேதான் இன்றும் பேசுகிறாள். அதிகாரியாகிவிட்டோம் என்ற செருக்கு அவளிடம் கொஞ்சமும் இல்லை. அவள் கீழ் பணியாற்றும் ஒரு ஊழியனாக இருந்தும் தன்னிடம் அவள் பேசுகின்ற முறை அவனுக்கே வியப்பாக இருக்கிறது. நிறைமதி என்று அழைத்து அவளை பாராட்ட நினைக்கிறான். அவன் ஒரு ஊழியன், அவள் ஒரு அதிகாரி என்னும் நிலைமை குறுக்கே வந்து அவனை அப்படி பாராட்ட விடாமல் தடுக்கிறது. அவள் மீண்டும் கேட்கிறாள், என்ன சொல்கிறீர்கள் சிவா, என் வேண்டுகோளை ஏற்றுக்கொள்கிறீர்களா என்கிறாள். அவன் சரி என்கிறான். பெருமகிழ்ச்சியோடு அவள் மிக்க நன்றி என்கிறாள். இன்னொரு வேண்டுகோள் என்கிறாள் அவள். சொல்லுங்கள் என்கிறான் அவன். அவள் சிரித்துவிட்டு சொல்கிறாள், இந்த பணியில் எனக்கு ஏற்படுகின்ற எந்த ஐயத்தையும் உங்களிடம்தான் கேட்க வேண்டும். நீங்கள் வெளியில் இருந்தால் உங்களை அடிக்கடி அழைக்க வேண்டியிருக்கும். எனவே உங்களுக்கும் இங்கே இந்த அறையிலேயே இடம் தருவதாக இருக்கிறேன். இதற்கும் நீங்கள் தடை சொல்லக்கூடாது. இதுவும் என் அன்பான வேண்டுகோள்தான் என்கிறாள். அன்பான வேண்டுகோள் என்று அவள் சொல்ல அதை அவனால் மறுக்க முடியவில்லை. பேசாமல் இருக்கிறான். என்ன சொல்கிறீர்கள் என்று அவள் மறுமுறையும் கேட்க சரி என்கிறான். அவள் நன்றி தெரிவிக்கிறாள். மூன்று மாதங்கள் மூன்று நாட்கள் போல் ஓடிவிட்டன. வேலையை விட்டு விலகுவது என்ற நினைவே சிவாவின் நெஞ்சை விட்டு அகன்று விட்டது. இப்போதெல்லாம் அவன் அலுவலகத்துக்கு நடந்து வருவதில்லை.
சிற்றுந்தில் தான் வருகிறான், சிற்றுந்திலேயே தான் வீட்டுக்கு திரும்புகிறான். காலை ஒன்பதே முக்கால் மணிக்கு சரியாக நிறைமதியின் சிற்றுந்து அவனுடைய வீட்டு வாசலின் முன் வந்து நிற்கும். அவள் வரவுக்காக காத்திருக்கும் அவன் வந்து சிற்றுந்தில் ஏறிக்கொள்வான். சிற்றுந்தை அவள் ஓட்டிச் செல்ல அவளுடைய பக்கத்தில் உட்கார்ந்து செல்வதில் தான் அவனுக்கு எவ்வளவு பெருமிதம். மாலையிலும் அப்படித்தான். சிற்றுந்தில் அவனை அழைத்து வந்து அவனுடைய வீட்டில் இறக்கி விட்டு விட்டு தான் அவள் தன் வீட்டிற்கு போவாள். வெளியூர் முகாம் என்றால் அவனுக்கு கொள்ளை மகிழ்ச்சி. மாதத்தில் இருபது நாட்கள் தவறாமல் முகாம் இருக்கும். வெளியூரில் அவள் தங்குகின்ற இடத்திலேயே அவளுடைய அறைக்கு பக்கத்திலேயே அவனுக்கும் ஒரு அறை வாடகைக்கு அமர்த்தப்படும். இருவருக்கும் ஒன்றாகவே உணவு வரும். இருவரும் ஒரே மேசையில் எதிரெதிரே அமர்ந்து கொண்டே உண்பார்கள். திரைப்படத்திற்கு சென்றாலும் இருவரும் ஒரே வகுப்புக்குத்தான் செல்வார்கள். இருவரும் பக்கத்து பக்கத்து நாற்காலியிலேயே அமர்ந்து படம் பார்ப்பார்கள். என்றாலும் அவர்கள் ஒரு எல்லைக்குள் நின்றே பழகினார்கள். தன் நெஞ்சில் அவளுக்கு எப்படி ஒரு நீங்காத இடம் இருக்கிறதோ அப்படியே அவளுடைய நெஞ்சிலும் ஒரு இடம் இருப்பதாகவே தான் அவன் நம்பிக்கொண்டிருந்தான். ஆனால் நேற்று அவள் அவனிடம் கேட்ட அந்த கேள்வி அவனுடைய நம்பிக்கையை சிதறடித்து விட்டது. என்னுடைய வேண்டுகோளுக்கிணங்க உங்கள் விலகலை மூன்று மாதங்கள் ஒத்தி போட்டதற்கு நன்றி. மூன்று மாதங்கள் ஆகிவிட்டன. இனி நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் வேலையை விட்டுவிடலாம். எந்த நாளிலிருந்து நீங்கள் விலக விரும்புகிறீர்கள் சொல்லுங்கள். இப்படி அவள் கேட்பாள் என்று அவன் கனவிலும் நினைக்கவில்லை. அவள் கூறியதை கேட்டு அவன் அதிர்ச்சி அடைந்தான். சிறிது நேரம் பேசாமல் இருந்துவிட்டு அவன் சொன்னான், இன்றிலிருந்தே நான் வேலையை விட்டு விலக விரும்புகிறேன். இன்றிலிருந்தே வா. இப்படி நீங்கள் சொல்வீர்கள் என்று தெரிந்திருந்தால் இன்று கேட்டிருக்க மாட்டேன். இன்னும் ஒரு கிழமை பொறுத்து கேட்டிருப்பேன். அன்பு கூர்ந்து எனக்காக இன்னும் ஒரு கிழமை வேலையில் இருங்கள். அவன் ஒன்றும் சொல்லவில்லை. அவனுக்கு அங்கே இருக்கவும் பிடிக்கவில்லை. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கிறது, நான் போய் வருகிறேன் என்று கூறிவிட்டு உடனே அவன் வீட்டிற்கு புறப்பட்டான். இதோ நானும் வருகிறேன், எனக்கும் இன்று வேலை இல்லை என்று அவளும் எழுந்து வந்து அவனை சிற்றுந்தில் அழைத்து போய் அவனுடைய வீட்டில் விட்டுவிட்டு அவள் வீட்டுக்கு சென்றாள். வீட்டிற்கு வந்த பிறகுதான் அவன் தனக்கும் அவளுக்கும் உள்ள நட்பை நினைத்து பார்த்தான். அது வெறும் நட்புதான், காதல் இல்லை என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டான். அதனை காதலாக எண்ணி இவ்வளவு நாளும் நாம் அவளோடு பழகி வந்தது தவறு என்றுதான் எண்ணினான். நம் உள்ளங்கள் இரண்டும் எப்போதோ ஒன்றாகிவிட்டன. இனி அவற்றை யாராலும் எதனாலும் பிரிக்க முடியாது.
நாம் கணவன் மனைவியராகி குடும்பம் நடத்தப் போகும் காலம் ஒன்று கட்டாயம் வரும் என்றெல்லாம் அவள் பத்து ஆண்டுகளுக்கு முன் சொல்லியவற்றை அவள் ஒரு உயர் அதிகாரியான உடனே மறந்து விட்டிருப்பாள். அப்படி மறப்பதுதான் ஒரு வகையில் சரியும் கூட என்று அவனுக்கு தோன்றியது. அவள் தன்னை போல் உயர் அதிகாரி ஒருவனை மணந்து கொள்வதுதான் நல்லது. இனியும் அவளை தான் நினைத்து கொண்டிருக்க கூடாது. அவளை விட்டு விலகி சென்றுவிட வேண்டும் என்று முடிவும் செய்துவிட்டான். அந்த முடிவோடுதான் இன்னும் அரை மணி நேரத்தில் அவன் ஊரை விட்டு புறப்பட ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறான். நிறைமதி அவனை அலுவலகத்துக்கு அழைத்து செல்ல வழக்கம் போல் ஒன்பதே முக்கால் மணிக்கு வந்தாலும் வருவாள். அவள் வருவதற்குள் ஒன்பதே கால் மணிக்கே வீட்டை விட்டு கிளம்பிவிட வேண்டும் என்று தன் துணிமணிகளை எல்லாம் எடுத்து பெட்டியில் அடுக்கிக் கொண்டிருக்கிறான். மணி ஒன்பது அடிக்கின்றது. நிறைமதியின் சிற்றுந்து வந்து அவனுடைய வீட்டின் முன் நிற்கின்றது. வந்து நிற்கும் சிற்றுந்து அவளுடையதுதான் என்று தெரிந்தும் அவன் வெளியே செல்லவில்லை. அவளே இறங்கி வீட்டிற்குள் வருகிறாள். அவன் ஊரை விட்டு புறப்பட ஆயத்தமாக இருப்பதை பார்க்கிறாள். என்ன இது, எங்கே புறப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் என்று அவள் கேட்கிறாள். வெளியூருக்கு என்கிறான் அவன். தனியாகவா என்கிறாள் அவள். அவன் சிரிக்கிறான். அவள் தன் கையில் கொண்டு வந்திருக்கும் ஒரு உரையை அவனிடம் கொடுக்கிறாள். அவன் அதை வாங்கி பார்க்கிறான். இது உங்கள் பெயருக்கல்லவா வந்திருக்கிறது, எதற்காக என்னிடம் தருகிறீர்கள் என்று கேட்கிறான். உள்ளே இருக்கும் கடிதத்தை எடுத்து படித்து பாருங்கள் என்கிறாள். உரையினுள் என்ன இருக்கப் போகிறது? மேலும் பதவி உயர்வு ஏதேனும் அவளுக்கு வந்திருக்கலாம் என்று எண்ணியவாறு அதனுள் இருந்த கடிதத்தை எடுத்து பிரித்து பார்க்கிறான். உடனே நிறைமதி என்று பாய்ந்து சென்று அவளை அணைத்துக் கொள்கிறான். அவளும் சிவா என்று அவனை பற்றி கொள்கிறாள். இருவர் கண்களிலும் கண்ணீர், மகிழ்ச்சி கண்ணீர் பெருக்கெடுக்கிறது. எதை படித்துவிட்டு அவன் அப்படி உணர்ச்சி வசப்பட்டான்? செல்வி நிறைமதியின் விலகல் கடிதம் ஏற்கப்பட்டு விட்டதாகவும் இன்னும் ஒரு கிழமையில் அவளை வேலையிலிருந்து விடுவிக்க வேறோர் அதிகாரியை அமர்த்தி இருப்பதாகவும் தான் அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இருவரும் தம் கண்களை துடைத்து கொண்டு விலகி நின்று ஒருவரை ஒருவர் பார்க்கிறார்கள். அவர்களுடைய கண்கள் பேசுகின்றன. எவ்வளவு நேரம் கண்களாலேயே பேசிக் கொண்டிருப்பது? வாய் திறந்தும் பேச வேண்டாமா? அவள்தான் முதலில் பேசுகிறாள். வேலையை விட்டுவிட்டீர்களே, மேற்கொண்டு என்ன செய்வதாக திட்டம் என்று அவனிடம் கேட்கிறாள். நான் இதுவரை அது பற்றி நினைக்கவே இல்லை. இனிமேல் தான் நினைத்து பார்க்க வேண்டும். அது சரி, நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? உங்கள் துணைவியாகி உங்கள் வீட்டில் வந்து குடும்பம் நடத்தப் போகிறேன். அவள் சிரிக்கிறாள். அவனும் சிரிக்கிறான்.
நாம் இருவருமே வேலையை விட்டுவிட்டோமே. திருமணமான பின் நாம் குடும்பம் நடத்துவதற்கு நிலையான வருவாய் என்று ஒன்று இருக்க வேண்டாமா என்று கேட்கிறாள். வேண்டும் தான், என்ன செய்யலாம்? எனக்கு ஒரு எண்ணம். அந்த எண்ணம் உங்களுக்கு பிடித்தால் அப்படி செய்யலாம். நீ சொல்லுகின்ற எண்ணம் எனக்கு பிடிக்காமல் கூட இருக்குமா? என்ன எண்ணம் சொல், அப்படியே செய்வோம். நாம் தட்டெழுத்து சுருக்கெழுத்து பள்ளி ஒன்றை தொடங்கி நடத்தினால் என்ன? சரியான திட்டம் என்று பாராட்டிவிட்டு அந்த பள்ளியை நம் வீட்டிலேயே வைத்துக் கொள்ளலாம். ஆண்களுக்கென்று ஒரு பிரிவும் பெண்களுக்கென்று ஒரு பிரிவும் தனித்தனியாக கூட வைத்துக் கொள்ளலாம். ஆண்கள் பிரிவை நான் பார்த்து கொள்கிறேன், பெண்கள் பிரிவை நீ பார்த்து கொள்ளலாம். என்ன அருமையான திட்டம் என்று அவன் பாராட்டி மகிழ்கிறான். நான் புறப்படுகிறேன். இந்த மடலை உங்களிடம் காட்டுவதற்காகவே இவ்வளவு விரைவாக வந்தேன். நான் வீட்டுக்கு போய் பத்து மணிக்கு திரும்பவும் வருகிறேன். அலுவலகம் வர ஆயத்தமாக இருங்கள் என்று சொல்லிவிட்டு அவள் அவனிடம் விடை பெறுகிறாள். தன்னிடம் விடைபெற்று செல்பவளை பார்த்தவாறே அவன் நிற்கிறான். நாடு, மொழி, இனம், பட்டம், பதவி, பணம் எல்லாமே காதலுக்கு முன் வெறும் தூசுகள்தாம் என்று எப்போதோ படித்தது அவன் நினைவுக்கு வருகின்றது. மெய்தான், காதலுக்கு முன்னால் அவையெல்லாம் வெறும் தூசுகள்தாம் என்று அவன் தனக்குள் மெல்ல சொல்லிக் கொள்கிறான். நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.